சத்ய சாய்பாபா ஓம் சாய் ராம். புட்டபர்த்தி வாசன் பாபா, புண்ணிய பூமி நேசன் பாபா, தெய்வீக பெற்றோர் மீசரகண்ட ஈஸ்வரம்மா, ரத்னாகரம் பெத்த வெங்கட்ராயு அருளிட்ட சத்திய நாராயணன் பாபா. அருட்பார்வையால் அன்பினை பொழிந்திடும் அழகு அன்னை பாபா. ஆனந்த பார்வையால் ஆசிகள் அருளிடும் அன்பு தந்தை பாபா. இன்முக பார்வையால் இனிய சேவைகள் செய்திடும் அற்புத ஆன்மீக குரு பாபா. ஈகை பண்பினால் ஈரெட்டு செல்வங்கள் பெருக்கிடும் ஈடில்லா இறை மனிதம் பாபா. உலகாளும் ஈசனின் உண்மை வடிவம் பாபா. ஊழ்வினை வீரியம் போக்கிடும் உன்னத மருத்துவர் பாபா. எல்லையில்லா கருணை கடல் பாபா. ஏழ்மையை விரட்டி ஏற்றம் பெற செய்திடும் மனித நேய புனிதர் பாபா. மக்கள் சேவையே மகேசன் சேவை என போதித்து செங்கோல் ஏந்தி செயலாற்றிடும் வெள்ளுடை வேந்தர் பாபா. அமைதியின் உறைவிடமாம் பிரசாந்தி நிலையம் நிறுவி சேவை ஒன்றையே குறிக்கோளாக்கி கல்வியில் புரட்சி, மருத்துவத்தில் வளர்ச்சி, ஆன்மீகத்தில் மலர்ச்சி படைத்திட்ட தியாகத்தின் வண்ணமாம் காவி உடை அணிந்திட்ட பண்பாளர் பகவான் பாபா. மத நல்லிணக்கம் கண்டிட்ட காப்பாளர் மகான் பாபா. சத்தியம், தர்மம், அமைதி, அகிம்சை, இறை பக்தி பரவிட பல்கி பெருகிட தர்மஸ்தூபி ஸ்தாபித்த தான தர்ம வகுப்பாளர் வள்ளல் பாபா. உடல் உறுதி பெற வேண்டும், மனம் மென்மையும் மேன்மையும் பெற வேண்டும் என கருதி வலியுறுத்தி உறுதிமிக்க தர்மஸ்தூபியில் தாமரை வடிவம் வடித்திட்ட தான தர்ம தாளாளர் பாபா. திருவருள் புரியுங்கள் பாபா, குருவருள் தொடர்ந்து தாருங்கள் பாபா. மானச பஜரே குருச்சரணம், துஸ்தர பவசாகரதரணம். ஓம் சாய்ராம்.